இப்போ அன்னைக்கு நைட்டு பஞ்சாயத்து மெம்பர் வந்து பாத்ரூம் போகும்போது திடீர்னு அவரோட சட்டியை ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுறான். இப்போ இவர் வந்து விடிய காலையிலேயே தலை தெறிக்க வேகமா வந்து இந்த பிராங்க் வீடியோ எடுத்த இந்த ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி வேலை பார்த்துருப்பானோ ஜட்டி திருடனுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல்ல வந்து கத்துறாரு. அண்ணன் வந்துடுறான். இப்போ தம்பியை போய் பிடிச்சி இழுத்துட்டு வராரு. இவங்க ரெண்டு பேரையும் என் ஜட்டி எங்கடான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து நாங்க எடுக்கலன்னு என் ஜட்டி வீட்டுக்கு வந்தே ஆகணும்ட்டு காய்ச்சி மூச்சுன்னு அந்த இடத்துல இருந்து கத்திட்டு இவர் போயிடுறாரு. இப்போ அவங்க ஊர்ல தொடர்ந்து எல்லோரும் ஜட்டியுமே காணாம போயிருது. இந்த டைம்ல நைட் நேரத்துல ஒரு ரெண்டு பேர் வந்து அவங்க ஊர்ல திருடின மொத்த ஜட்டியும் கொளுத்திட்டு இருப்பாங்க. இப்படியே ஒரு நாள் காலையில ஒருத்தர் பல்லு விளக்கிட்டு இருக்கும்போது தென்னை மரத்து மேல இருந்து தேங்காய் விழுந்து அவர் இறந்துடுறாரு. அப்ப அவரோட பொண்டாட்டி வந்து இந்த ஊர்ல ஜட்டி திருட்டு போனதுனால எவனுமே மரத்துல ஏறி தேங்காய் பறிக்க வரல, அதனாலதான் நீங்க தேங்காய் விழுந்து இறந்துட்டீங்கன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கு. இப்ப அந்த ஊரை சேர்ந்த செல்வந்தன் வந்து என் வீட்டுல ஜட்டிலாம் திருட முடியாதுன்ட்டு தோரணே பேசிட்டு இருப்பாரு. ஆனா அன்னைக்கு நைட்டு இவர் என்னதான் லாக்கருக்குள்ள ஜட்டியை ஒளிச்சு வச்சாலும் இவர் வீட்லயும் கை வரிசையை காட்டிடுறாங்க. இப்ப இவர் கோவத்துல வெளியூர்ல உள்ள அவங்க நண்பன்ட்ட சொல்லி ஒரு மூட்டை ஃபுல்லா ஜட்டியை வர வச்சிருவாரு. இப்ப ஆட்டோல எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே ஜட்டி வந்துடும். அது மட்டும் இல்லாம ஜட்டியை போட்டுட்டு நீங்க எல்லாருமே சாயங்கால நேரத்துல நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த ஆள் வந்து மூட்டையில உள்ள ஜட்டியை ஒவ்வொரு வீட்டுக்காக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இவங்க எல்லாருமே ஜட்டி கிடைச்ச சந்தோஷத்துல அந்த ஜட்டியை போட்டு